மதுரைக்காரங்கன்னா ரொம்ப பாசமா இருப்பாங்க, யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தவங்கள நம்புனா அவங்கள கடைசி வரைக்கும் நம்பிட்டே தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னும் அப்படிதான் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து மதுரைக்காரங்க எப்பயுமே வந்து எப்படின்னா ஊர் பாசம் நிறையா இருக்கும்.
ம். ஆ.
ஃபஸ்ட்டு ஊர் பாசம் இருக்கும்.
ஆ.
எந்த ஊர் போனாலும் டேய் நாங்களாம் மதுரைக்காரங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஊர் பாசம் எப்பயுமே இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி பழக்க வழக்கத்துக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, உரிமையாக இருக்கும். ஒருத்தர் பழகிட்டாங்கன்னா அவ்வளோ ஒரு உயிரை கொடுத்து பழக்கம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நம்மளும் வந்தோம் பழக்க வழக்கத்தில்.
ம்.
அது எப்பயுமே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
மதுரைக்காரங்கன்னா அந்த பாசத்துக்கு அடிமையானவங்க ரொம்ப.
ஓ!
அதே மாதிரி சாப்பாட்டுக்கு அடிமையானவங்க.
<laughs> ஆ.
அங்கே மாதிரி சாப்பாடு நேற்று கூட பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த மதுரையில் மாதிரி சாப்பாடு எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. எல்லா வகையிலும் கிடைக்கும்.
ஆ.
நீங்கள் எப்படி சொல்கிறது, ஒரு பருத்தி பால் ஆரம்பித்து பெரிய பிரியாணி வரைக்கும், பெரிய விருந்து வரைக்கும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
ம். ஆனா பொதுவாகவே ஒரு நம்ம ஃபீல்டுக்கு வரும்போது நீ யாரு, எந்த ஊரு, உனக்கு யாரெல்லாம் தெரியும்னு கேட்பாங்க.
இல்லை கண்டிப்பாக அது வந்து எல்லாத்துக்குமே அந்த கஷ்டம் இருக்கும், எல்லா ஃபீல்ட்லேயுமே இருக்கும். குறிப்பாக சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வெளியே தெரிஞ்சிடும், எக்ஸ்போஸ் பண்ணுவாங்கல்ல.
ஆ.
இப்போ ஒரு வளர்ந்து போய் சொல்லுவாங்க, நான் வந்து அப்படி கஷ்டப்பட்டு இப்படி இப்படி கஷ்டப்பட்டு சொல்லுவாங்கல்ல.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
மற்ற ஃபீல்டுக்கு சொல்ல மாட்டாங்க, வெளியே தெரிய வாய்ப்பு இல்லை.
ஆ.
எனக்கு அந்த கஷ்டம் வந்துச்சு. அப்புறம் எனக்கு வந்துன்னா சினிமாவில் வந்து சேர்றது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
ம்.
ஏன்னா வந்து டேரக்டர் பாலாண்ணே வந்து என்னை வந்து சினிமாவில் சேர்த்து விட்டார், ஒரு உதவி ஒளிப்பதிவாளராக.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரகிள் ஆனது நம்ம கஷ்டப்பட்டு முன்னேறதால நம்ம சைடு விட. ஏன்னா ஒருத்தர் வந்து நம்மளை வந்து ஒருத்தர் சொல்லி தான் விட முடியும், நம்ம டோட்டல் டேக்கர் பண்ண முடியாதுல்ல.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நான் வந்து சம்பாதிக்கிறது,
ம்.
ரூம் வாடகை, சாப்பாடு எல்லாமே நான் பார்த்துக்கிட்டேன் எப்பயுமே.
ம். ம்.
அதில் சின்ன சின்ன ஒரு பிகினில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்துச்சு எல்லா வகையிலையுமே.
ம். ஆ.
சாப்பாட்டுக்காகட்டும், இல்லை ரூம் வாடகை, ட்ராவலிங்கு.
ஆ. ஆ.
அப்புறம் போக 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 கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா வந்து ஒரு விஷயம் எப்படி சொல்லணும்னா, ஒரு வேலையில் வந்து உங்களுக்கு பழக்க வழக்கம் அதிகமாக வர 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 உங்களுக்கு உதாரணத்துக்கு அந்த அந்த கஷ்டம் மாறிட்டே வந்துடும்.
ஆ. ஆமா, கண்டிப்பா.
கான்டாக்ட்ஸ் வர வர, ஏன்னா கான்டாக்ட்ஸ் வர வர உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அதிகமாகும், சினிமாவில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் எப்பயுமே.
ஆ. ம். ம்.
ஏன்னா இப்போ நான் வந்து இப்போ ஷூட்டிங் இல்லாமல் இருக்கேன்னா பழக்க வழக்கம் அதிகமாகிறப்ப அங்கேயும் சொல்லி வச்சுருப்போம்ல, யாராவது கூப்பிட்டுருவாங்க.
கண்டிப்பா. ஆமா. ஆ.
ஆரம்பத்தில் அது இருக்காது, அந்த அந்த நட்பு இருக்காது.
ஆ. இது கண்டிப்பா, கண்டிப்பா.
யார்கிட்ட கேட்குறது, எப்படி எங்கே எங்கே ஷூட்டிங் நடக்குது, யாருக்கு வேலை ஆள் தேவைப்படுது தெரியாது.
சரி. ஆ. ம்.
நண்பர்கள் ஆக நிறைய வர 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 அந்த சரி தாசவனை கூப்பிட்டு பார்ப்போமா அப்படின்னு கூப்பிட்டு பார்ப்பாங்க.
ம்.
நான் ஃப்ரீயாக தானே போயிடுவேன் டக்குனு.
ஓகே. இப்போ பிக் ஸ்க்ரீன்ல 3க்கு வந்ததுக்கு அப்புறம் பாலாண்ணனை போய் மீட் பண்ணீங்களா? அவர் என்ன சொன்னார்ண்ணா?
டெய்லி போய் இப்போ ஒரு மீட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இல்ல, இப்போ மீட் பண்றது வேற, அவர் ஃபீல்டுக்கு கொண்டு வந்து.
அவர் நான் வந்து நடிகனானது ரொம்ப ஆச்சரியம் அவருக்கு. என்னடா திடீர்னு நடிகன் ஆயிட்டேனாரு.
அதுதாங்க.
இல்லைன்னா திடீர்னு செஞ்சு கூப்பிட்டான்,
ஆ. ஆ.
நடிப்பு ஆசை தான் என்கிட்ட சொல்ல வேண்டியது, நானே பண்ணிப்பேன். இல்லைன்னா என் நடிப்பு ஆசைலாம் கிடையாது. கேன்சல் கூப்பிட்டாப்புல, சரி ஓகே இப்போ அண்ணன் படத்தை பண்ணியிருக்கேன், வணங்கானில் பண்ணியிருக்கேன்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம்.
Super super. அதுல அண்ணன் நம்ம சேர்த்து விட்ட கடமைக்காக ஒர்க் பண்ணியிருக்கீங்களா இல்லைன்னா உங்களுக்கு?
சே அப்படிலாம் என்றைக்குமே எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, பாலா அண்ணன், அமீர் அண்ணன் இவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு கூட பிறக்கா சகோதரர்கள் மாதிரி, சரிங்களா?
ஆ
எனக்கு ஊர்லேருந்து தெரியும் எல்லாத்தையுமே. ஆனால் அண்ணனுக்கு எப்பயுமே நான் வந்து இவ்வளோ படம் பண்ணியிருக்காருல, நான் நடிச்சதே கிடையாது. நான் வாய்ப்புக்காக கேட்டதும் கிடையாது.
ஆ ஆ ஆ
அவர் என்ன மட்டும் கூப்பிட்டாரு, அப்புறம் போக முடியல, வேறு வேறு ஷூட்டிங்கில் இருந்து.
ஆ
இன்னொன்று கெட்டப் அவர் வேறு கெட்டப் வைக்க சொன்னார், அப்போ வைக்க முடியல, கண்டினியூட்டி இருந்துச்சு சில படங்கள், அதனால் வந்து பண்ண முடியாத தவிர இந்த படத்தை கூப்பிட்டாலும் பண்ணேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ சரி.
அவர் எப்போ கூப்பிட்டாலும் பண்ணுவேன்.
ஓ.
ஒரு ஃப்ரேம் பண்ணாலும் நான் போய் நடிப்பேன். நான் அன்னையும் படம் அதெல்லாம்
ஓகேண்ணா. ஆனா இது வரைக்கும் அந்த படங்கள்ல இந்த படங்களுக்கெல்லாம் எனக்கு அழைப்பு வந்துச்சு, என்னால போக முடியல, இதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன் பாலாஜி அப்படின்னா எதுவும் படம் இருக்கானே? எத்தனை படம்?
நிறையா இருக்குது அந்த மாதிரி படங்கள். சில படங்கள் டேட்ஸ் வைஸ் இல்லை ஏதோ ஒரு காரணத்தில் மிஸ் ஆகிருக்கும்.
ம்.
அந்த மாதிரி சில படங்கள் இருக்குது, வெப்சீரிஸோடு இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்.
ஆ.
அந்த மாதிரிலாம்
அந்த படங்கள் எல்லாமே ஹிட்டான படம் தானே?
ஏன் ஹிட்டாக இருக்குது.
ஆ.
டிவிசிலோட என்னை ஆல்ரெடி கேட்டிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், எதிர்நீச்சல் சீரியல் இருக்குல்ல, அதில் மாரிமுத்து சார் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன தான் கேட்டாங்க ஃபஸ்ட்டு.
ஆமா. ஓ.
இறந்த பரவாயில்ல, ஆரம்பிக்கிறப்ப, நான் வெரி பிகினிங் ஆரம்பிக்கிறப்ப அது வந்து ஒரு மதுரை கதை.
ஆ, அதுக்கு முன்னாடி. ஓ. ஆ.
அதனால் ஒரு மதுரைக்காரனா பார்ப்போம்னு சொல்லிட்டு அதுக்காக என்னை கேட்டாங்க. அப்போ நான் கொஞ்சம் டிவி பண்ணலங்கன்னு சொல்லிட்டேன், இப்போதைக்கு வேண்டாம், சினிமாவில் கொஞ்சம் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு அன்பாக மறுத்துட்டேன்.
ஓ. ஆ.
அப்புறம் அயலி வெப் சீரிஸ், அதில் அந்த தம்பி மதன் பண்ணாப்புல, அந்த பொண்ணோட அப்பா கேரக்டர், அது கேட்டாங்க.
ஆமா. ஆ. ஆமா. ஆ.
அப்போ அது பண்ண முடியல.
ஆ.
அந்த மாதிரி சில சில விஷயங்கள் இப்போ அப்பப்போ மிஸ் ஆயிரும்.
ஆ. <laughs> இப்ப இந்த மிஸ் ஆன அதை நினைச்சிருக்கேன், ஃபீல் பண்ணிருக்கீங்க? சரி, இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமே.
இல்லை, ஃபெயில் பண்ணதில்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆ. ஆ.
ஃபீல் பண்ணதில்ல, அந்த டைம் ஆன் டைம் நம்ம வந்து அதை வந்து பண்ண முடியல, அவ்வளோதான்.
ஆ.
அது இன்னொன்று எப்பயுமே நினைப்பேன், நம்மளுக்கு என்ன வருதோ அது வரும், வந்தே தீரும். அது இறைவன் நம்மளை வந்து தலையிலே வச்சிருப்போம் அப்படின்னு நினைப்பேன்.
கண்டிப்பா. ரைட்ண்ணே.
அதுக்காக ஃபீல் பண்ணுவேன்.
ஒன்று இழந்தாதான் இன்னொன்று கிடைக்கும்.
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது, எனக்காமே கிடைக்கும்.
அதான். ஏன்னா எது சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாவே பேசுறீங்க.
ஏன் இல்லை தம்பி, நம்ம ஏன் அப்படி நினைக்கணும்?
ஆ.
ஒன்றை இழந்தாதான் ஒன்று கிடைக்கும்னு ஏன் நினைக்கணும்? நம்ம ஒன்று கிடைக்கிறக்க போராடுவோமே அப்படி நினைக்க.
சூப்பர்ண்ணே.
நீங்கள் எதுக்கு இழக்கணும்?
ஆ, எதுக்கு இலக்கணம் எல்லாமே கிடைக்கும். ஆ.
அப்படி கிடையாது. ஒன்றை நினச்சி ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு போராடு, அது ஒன்று கிடைக்கும்.
ஆ, சூப்பர்ண்ணே.